Hi families, welcome to Priya Muni channel. இன்றைக்கி இந்த விளாகில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பிரியாவுக்கு பார்த்து வைக்கினா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு தான் வச்சுக்கலாம். அவன் வந்து நம்ம சமீபத்தில் நம்ம கோயம்புத்தூர் டைம் போயிருந்தீங்களா, அங்கே பார்த்துட்டு ஒரு பொருள் கேட்டால் அது வந்து அப்போ என் கையில் காசு இல்லை. ஆனால் இப்போ வந்து அதை நான் வர வச்சுட்டேன். இப்போ அது என்கிட்ட தான் இருக்குது. அது அவளுக்கே தெரியாது. வெளியில் நான் வாங்கி அதை பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு ஏன் வீடியோ எடுக்கலைன்னா, ஏன்டா அந்த செல் இருக்குது, அந்த செல்லை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளராக இருக்குது, அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. இந்த செல்லை வந்து இப்போ வீட்டில் நான் வேறு இடத்துல வச்சு இப்போ கிஃப்ட் பேக் பண்ணி தனியாக வச்சுட்டேன். வீட்டில் வந்து நான் இன்னொரு வேலையும் பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது எப்படி சொல்லட்டும், பிரியாக்கு பிடிச்சதும் வாங்கியிருக்கிறேன். இன்னொன்று ஒரு ஃப்ராங்க் கிஃப்ட்டு அப்படின்னு ஃப்ராங்க் கிஃப்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ரெண்டு கிஃப்ட் ரெண்டு கிஃப்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் நான். ரெண்டு கிஃப்ட் ரெடி பண்ணி இந்த ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் அவங்க ஆசைப்பட்டது இருக்குது, இன்னொன்றில் இன்னொன்றில் என்ன இருக்குன்னு நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நான் இப்போ வந்து இதை ரெண்டையும் கொடுத்துர்லாமா இல்லை ஒளி வச்சு தே தேட விட்டு எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். தேட விட்டே எடுப்போம். இந்த ரெண்டில் எது முதல்ல அவங்க கை சிக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் அவங்களுக்கு எது கிடைக்குதுன்னு பார்ப்போம். அது அவங்களோட அதிர்ஷ்டம். ஃபஸ்ட்டு ஃப்ராங்கோடது கிடைக்குதா இல்லை அவங்க ஆசைப்பட்ட பொருள் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓகேவா? இப்போ ரெண்டு பொருளை ரெண்டு இடத்துல வைக்கலாம். ஆனால் என்ன எப்படி பார்த்தாலும் பெட்ரூம்குள்ளே தாங்க வைக்கணும். அதுதான் எங்கே வைக்கணும்னு தெரியல. ஓகேவா? அப்படியே நான் பேக் கேமரா போட்டு எங்கேயா ஒளிச்சு வைக்கிறேன் பாருங்கள். ஒரே நிமிஷம். ஒரு கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா பீரோவில் கீழே இங்கே இந்த பைக்கில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? இடம் ஃபுல்லாக எங்கே வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இன்னொரு கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இது பிரியாவோட ஹேண்ட்பேக். இந்த ஹேண்ட்பேக்குள்ளே ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். ஓகேவா? இது ரெண்டில் எது அவங்க கைக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எது கிடைச்சா அவங்க சர்ப்ரைஸ் ஆவாங்க, எது கிடைச்சா அவங்க ஷாக் ஆவாங்கங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரே நிமிஷம் அப்படியே கட் பண்ணிட்டு பண்ணிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு கிஃப்ட்டு ரெண்டு இடத்துல நான் வச்சுட்டேன். ஓகேங்களா? ஃபேன் சவுண்ட் அதிகமாக இருக்குது. ரெண்டு கிஃப்ட்டும் ரெண்டு இடத்துல வச்சுருக்கிறேன். அவங்க பிரியா வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சமைக்கிற நேரம் அவங்ககிட்ட வந்து நான் சொல்லிட்டேன். அதான் கிஃப்ட்டுன்னு சொல்ல, நீ வெளியில் இருமா, நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நான் உனக்கு கூப்பிட்றேன், அது வரைக்கும் நீ வேலையை பாரு அப்படின்ட்டு செல்லை வாங்கிட்டு நான் உள்ள பெட்ரூமில் இருக்கேன். கதவு கூட பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி தான் வச்சுருக்கேன் உள்ளுக்குள்ளே. ரெண்டு கிஃப்ட்டில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பீரோக்குள்ளேயும் இன்னொன்று அவங்களோட ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு எது ஃபஸ்ட்டு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எது கிடைக்குன்னு பார்ப்போம். அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த சர்ப்ரைஸாக இல்லை நான் கொடுக்குற ஃப்ராங்காக, இது ரெண்டில் எது அவங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அவங்களை கொஞ்சம் தேட விட்டு அப்புறம் சொல்லலாம். ஓகேங்களா? தேடி எதை எடுக்கிறாங்க ஃபஸ்ட்டு அவங்களோட சாய்ஸ் எதை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க போகலாமா? பிரியா, பிரியா முடிஞ்சா வரலாமா?
ஏப்பா
வா வா, சும்மா வா, ஒன்றும் இல்லை வா. அங்கே டிவி வேறு ஓடிட்டு இருக்கு, அதனால நான் இங்கேருந்தே பேசுகிறேன் வா.
சீக்கிரம் சீக்கிரம் வா. என்ன தின்னுக்கிட்டு இருந்தியா? பண்டா தின்னு பண்ண, எப்போ பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கு. வா வா வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. லாஸ்ட் லேட் ஆச்சுன்னா கதவை அடைச்சி விட்ருவேன்.
அதான் என்ன
வா வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம், ஜல்தி ஜல்தி. ஏய் வாடி. ஆ கதவை லாக் பண்ணிக்க, லாக் பண்ண. அதெல்லாம் நீ மாட்டி வச்சதை, நான் எது மாட்டிக்கல. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா உனக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று, ஒன்றும் இல்லை ரெண்டு கிஃப்ட் வச்சுருக்கிறேன். ரெண்டு கிஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு கிஃப்டாக கூட இருக்கலாம், ரெண்டு கிஃப்டாக இருக்கலாம். உனக்காக வீட்டில் கிஃப்ட் வச்சுருக்கேன், நீ தேடி கண்டுபிடிச்சி எடு. எது உன் கைக்கு ஃபஸ்ட்டு வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கிஃப்ட்டில்.
தேடி கண்டுபிடிச்சு.
ஆமாம், பெரிய விஷயமா இல்லை. இந்த நாலு செவத்துக்குள்ளே தேடுறதுக்கு வேறு எங்கே இருக்க போகுது? எல்லாம் உன் கைக்கு எட்டுற தூரத்தில் தான் எல்லா பக்கமும் இருக்கும். நீ எங்கே பார்த்தாலும் கிடச்சிரும் ஈஸியாக. சீக்கிரம் சீக்கிரம் தேடு. திங்காதடி, கிஃப்ட் ஆகிட்டு வந்துருக்கீங்களே.
ஃப்ராங்கா?
கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டேன்.
வீடியோ இல்லைன்னு ஃப்ராங்க் வீடியோ.
ஆ
வீடியோ இல்லைன்னு ஃப்ராங்க் வீடியோவா?
ஃப்ராங்க் எல்லாம் இல்லைம்மா, ஃப்ராங்க் எல்லாம் இல்லை. நீ எடுமா, உன்னை போய் நான் ஃப்ராங்க் பண்ணுவேன்.
வீடியோ எடுக்கணும்னு சொல்லவே இல்லை, நான் ரெடியே ஆகலை.
ஏன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன்னு நீ பவுடர் அடித்து மேக்கப் பண்ணிட்டு வருவியா? இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம்.
அதுக்குள்ளே எல்லாம் இல்லடி தலக, நீ போர்வையெல்லாம் தூக்கி பார்த்துட்டு இருக்க. டக்கு டக்குன்னு தேடு. ஆ தேடு, கீழே கவுத்து விட்டு தேடு. ஆனால் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கவே, நீ எதை முதல்ல கண்டுபிடிக்கிறியோ அதுதான் உனக்கு லக்கு. முதல்ல நீ எடுக்கிறியோ அது உனக்கு சொந்தம். ரெண்டு கிஃப்ட் இல்லை சரியா? ரெண்டாவது எடுக்கிற கிஃப்ட் உனக்கு சொந்தம் கிடையாது.
ஏன்
ஆமாம், ரெண்டு கிஃப்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு எதை எடுக்கிறியோ அது வந்து உனக்கு சொந்தமான ஒரு கிஃப்ட்டு.
குழு கொடுங்க.
ஆ நீ நின்றுக்கிட்டே தேடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது.
உட்காந்துலாம் தேட
உட்காரலாம் தான் தேவையில்ல, நின்றுக்கிட்டே தேடலாம். அப்படியே அப்போ பாயிண்ட்டை பிடிக்கிறாளே, நின்றுக்கிட்டு தேடலான்னு மறுபடியும் போய் துணியெல்லாம் தொடங்கிட்டு இருக்கிறேன். தேடு தேடு, சீக்கிரம் தேடு. ஆனால் எடுத்துட்டேன்னா Priya, you are so lucky Priya. Okay எடுத்துட்டா பிரியாவுக்கு. ஏய் இப்போ அவசரப்படாத, ஏன் அவசரப்படுற? உட்காரு உட்காரு, உட்காந்து பிரி பிரி. நீ கொடுத்து வச்சது எவ்வளோன்னு பார்ப்போம். நீ என்ன கொடுத்து வச்சிருக்கீங்கிறத பார்க்கலாம் ஃபஸ்ட்டு.
உள்ள ஒன்றும் இல்லைன்னா டென்ஷன் ஆயிருவேன். சாப்பிட்டுட்டு இருந்தேன் ருசியா.
ஏ ஏதாவது கண்டிப்பாக இருக்கும்,
சாப்பிட்றக்கா?
நீ ஓப்பன் பண்ணி பாரு என்ன இருக்குன்னு. ஏய் மெதுவாயிடி, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒட்டியிருக்கிறேன் உனக்காக. சரி பார்க்காத பட்டிக்கடை பஞ்சு மிட்டாய் பத்து மாதிரி பிக்கிற பாரு. கிஃப்ட்டு தானே அது, அதையும் இப்படி பிக்கிற.
பிரிச்சு பாரு பிரியா.
மயிறு.
ஏய் கிஃப்ட் எப்படி தூக்கி பாரு, உனக்கு தேவைப்பட்டது
அது எதுக்கு எனக்கு?
தேவைப்படாதா?
என்ன
நின்று நின்று நின்று. ஏய் இதான் கிஃப்ட். பிரியா பிரியா ஒரு செகண்ட் என்ன கிஃப்ட்டுன்னு காமிச்சிட்டு போ முதல்ல எல்லாத்துக்கும். இந்த இப்படி என்ன கிஃப்ட் இப்படி பொசுக்குன்னு விஷயத்துக்கு எங்க இருங்க. இப்போ நீ முடியை கட் பண்ணிட்டா உனக்கு முடி வளர்த்தி கம்மியாக இருக்கா இல்லையா?
இது எப்படித்தான் வைக்கிறதோ?
தலையில தான் வச்சுக்கிற.
இதையும் நீ சொந்தமா வாங்கினியா முதல்ல?
ஏ ஏ கிஃப்ட் இருக்கு.
இதை எனக்கு கொஞ்சம் பெருசா வாங்கியிருந்தா கூட வச்சா ஒரே அளவா வந்திருக்கும். இது இது எலி வாலாட்டு இருக்குது, வச்சா இது என்ன நல்லாவா இருக்கும்?
அதில் வாங்கவே இல்லை முதல்ல.
அது தெரியுது. அதையாவது
வீட்டில் இருந்ததா? சரி கிஃப்ட் இருக்குமா தேடுமா. ரெண்டு கிஃப்ட் சொன்னேன்ல.
இங்க யாருங்க டென்ஷன் பண்ணாதீங்க.
ஆனால் ஃபர்ஸ்டே நீ இதை ஓப்பன் பண்ணிட்டு எடுக்க உனக்கு கொடுத்து வச்சது மை.
மயிர்.
ஆனால் நீ ஆனால் ரெண்டாவது எடுக்கிற கிஃப்ட் உனக்கு சொந்தமாகாதே.
அது எப்படி எனக்கு சொந்தமாகாது?
என்ன என்ன பண்ணுற, தேடுறியா? தேடு தேடு தேடு.
ம்
பீரோலெல்லாம் கூட தேடலாம். ஏன்னா இவ விட்டா தேடிட்டே இருப்பா விடிய விடிய.
என்ன எனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? பிளாஸ்டிக் பூவு.
பிளாஸ்டிக் பூவோ பிச்சைக்காரன் பூவோ நீ தேடி பாரு, உனக்கு கிடச்சதுன்னா எடு.
பீரோக்குள்ள எங்கடா கிழிப்ப நீ கிழிப்ப பீரோக்குள்ள? அப்படி சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை.
அதில் இல்லை.
என்ன சேலைகளை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆஹா இல்லை இல்லை, சேலையெல்லாம் வாங்கலை. சேலையெல்லாம் வாங்கினா வீட்டுக்கு கொண்டு வரும்போது உனக்கு தெரிஞ்சிருக்குமே. இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தாலும் உனக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். நான் எப்படி கொண்டு வந்தேன்னா அது எப்படி பாக்கெட்டில் கூட வச்சு நான் கொண்டு வந்துடுவேன். அதனால் உனக்கு தெரியாது.
பீரோல தான் இருக்கா? போய் சொன்னீங்களா? வேலையும் கிடையாது அது இல்லையா?
பீரோவில் தான் இருக்குது, பீரோவில் தான் இருக்குது, பீரோவில் தான் இருக்குது. அது தெரியாது, பீரோவில் இருக்குது. எந்த பீரோன்னு எனக்கு நான் உனக்கு பீரோனா கையிலே வந்து எடுத்து கொடுக்குறேனே.
இதுல நீ வைக்கிற வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேளு.
ஏன் ஏன்
ஏன்னா இதை நான் இங்க வச்சிருக்கேன். இதை தள்ளிட்டு வைக்கிற அளவுக்கு நீ பொறுமை கிடையாது உனக்கு, சத்தியமா.
சே என்ன எவ்வளோ இதாக யோசிச்சுட்டேன் நீ.
ஆஹ் நிஜமாதான் நீ வச்சிருக்க மாட்ட அந்த பீரோல.
தேடு தேடு நல்லா தேடு. ஆ ஆ ஆ கண்டுபிடிச்சிட்டியா? ஆய் உட்காந்து பொறுமையாக உட்காந்து பொறுமையாக பெரிய அவசரப்படாத.
மவனே, இதுல மட்டும் ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோ, எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். அப்படியே பாய் விரிச்சு போட்டு படுத்துக்குவேன். நீ தான் அத்தனை வேலையும் செய்யணும். துணி அவ்வளோ மடிக்கிற கிடக்குது. லைவ் போகணும், லைவுக்கும் நான் வரமாட்டேன். இதுல ஒண்ணும் இல்லை, நான் ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஏன் அப்படி சொல்கிற?
எந்திரி மேல.
இங்கே இப்படி உட்காரு, எனக்கு கால் வலிக்குது.
அங்க எப்படி நான் உட்கார்றது?
கீழே உட்காரு பிரியா.
போங்க.
சரி வா சைடில் இப்படி உட்காரு, நான் தள்ளி உட்காந்துக்கிறேன். ஆ ஆ அப்படி உட்காரு. மெதுவாக பிரியா, அவசரமெல்லாம் ஏய் அவசரமெல்லாம் பிரி.
அவசரம் எல்லாம் பிரிக்கிறதுக்கு கேக்கா வச்சிருக்கீங்க உள்ள.
பிரியா அப்புறம் ஃபீல் பண்ணுவோம். இவ்வளோ தூரம் பேசிட்டேன், கடைசியில் கிஃப்ட்டை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு ஃபீல் பண்ணுவோம் பிரியா. என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேன்.
விழுகுறாங்க காலில்.
கண்டிப்பாக நீ மன்னிப்பு கேட்ப பிரியா, கண்டிப்பாக நீ கேட்ப.
இப்படியெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஏன் நீ டப்பா பார்த்துட்டு ரெடி பறிக்கிற?
அப்பா நம்ம வீட்டில் இல்லையே.
இந்த டப்பா நம்ம வீட்டில் இல்லையா? டட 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 டட. ஏ ஏ பேய்யா இருந்துச்சு என்ன? என்ன இருந்துச்சு? காமி எல்லாத்துக்கும் காமி என்ன இருந்துச்சுன்னு. இப்போ இப்போ காலில் விழு. நல்லா நல்லா நல்லா.
ஏப்பே விழுக மாட்டேன்.
ஏய் அப்புறம் கிஃப்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு கிஃப்ட் தான் உனக்கு அப்புறம் சொந்தம்னு சொல்லியிருக்கேன். ஆ நல்லா நல்லா. ஃபஸ்ட்டு கிஃப்ட் தானே உனக்கு சொந்தம்னு சொன்னேன்.
அப்ப இது எவ்வளவு கொண்டே கொடுப்பீங்க?
எவ்வளோக்காவது கொடுப்பேன். என்ன கிஃப்ட்னு எடுத்துக்காரி முதல்ல.
அதே ரெண்டும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கீங்க.
ரெண்டுமே வாங்கிட்டேன்.
இது வந்து
ரெண்டுமே உனக்கு கிடச்சிருச்சு இல்லை, அப்புறம் என்ன? நீ நினச்சது கிடச்சல.
எப்படி வாங்கின? நீ தான் இங்க இருக்க.
நான் எங்கே இருந்தால் என்ன, நீ நினச்சது கிடச்சதா இல்லையா?
இது என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னன்னு தெரியுமே.
நான் லைவ்ல சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா? நான் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன் வீடியோக்கு கோயம்புத்தூர் போனேன். பட் ஆனால் வந்து எனக்கு அந்த ஒரு பொருள் கிடைக்கல. அது வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மாமா கையில் அமௌண்ட் இல்லை, அதனால வாங்காமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் தெரியுமா? அந்த கம்மல் இதுதான்.
ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணிக்கமே.
இரு இருங்க ஒரே நிமிஷம்.
ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். என்ன வேற என்ன இருக்கும்?
இருந்தாலும்
வேற என்ன அந்த
இருந்தாலும் வேற ஏதாச்சும் வாங்கியிருக்கலாம். யாராவது ஜிமிக்கி லவர் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைஞ்சு நல்லா
கதருலோலாக்கி கதை சொல்லுது.
லோலாக்கு கதை சொல்லுதை.
இந்த கிஃப்ட்டுக்காக நீ என்ன வேலை எல்லா வேலையும் செய்யலப்ப எனக்கு.
ஒரு வேலை செய்ய.
அப்போ வேலையை வாங்கிட்டு கிஃப்ட் கொடுத்துருக்கணுமோ? ஆ தப்பு பண்ணிட்டேன். இவ்வளோ அழகாக இருக்கு பாரு ஜிம்கா. என்னக்கா ஜிம்கா
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
Thank you
Thank you. என்னைய பார்த்து சொல்லு.
thank you, ரொம்ப நன்றி.
லவ் you சொல்லு.
இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு.
நல்லா இருக்குங்க. ம் சூப்பர்.
இதுவும் நல்லா இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி, கலர் மட்டும் டிஃப்ரெண்டா.
ம் ரெண்டையுமே வாங்கிட்டேன்.
சூப்பரா இருக்கு.
ரெண்டையுமே அனுப்பி விட்டாங்க. வாங்கி ரெண்டு உனக்கு வந்துருச்சுல, அது மட்டும் பாரு.
அனுப்பி விட்டாங்க, அனுப்பி விட்டாங்களா?
உனக்கு ம் எங்க உன்னை கூட கம்மலில் பார்க்குறேன், பக்கத்தில் காமிக்கிறேன்.
Thank you thank you for the gift. இந்தாங்க.
So sweet.
Thank you for the gift. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நல்லா இருக்கு.
இந்தா இது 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 ஆ இது
இப்போ போட்டது இதான்.
இது ஒயிட் ஒயிட் ஸ்டோன் ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் வந்தது.
ம் இது ஒயிட் ஸ்டோனு, லைட் பர்பிள் மாதிரி வந்திருக்கும் சென்டரில்.
இது வந்து லைட்டாக அந்த பர்பிள் மாதிரி வந்தது.
இது இது வந்து ஒன்று பர்பிள் மாதிரி இருக்கும்.
இது ப்ரைஸு ஐநூற்றி அறுபது ரூபா.
ம்
சூப்பராக இருக்குல்ல?
ம்
சரி நல்லா இருக்கு. எனக்கு அங்கே பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே அந்த அன்னைக்கு நான் லைவ்ல சொல்லும் போது கூட ஏக்கா அவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கூட சொன்னாங்க. Thank you for the gift. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கிஃப்ட் எனக்கு. Thank you. உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கம்மலில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டுமே ஒரே மாடல் தான். இதை விட இந்த ஜிம்கா கொஞ்சம் பெருசாக இருக்காம தானே?
ம் லைட்டாக தெரியல, ஆனால் வெயிட் தெரியுதா?
இல்லை வெயிட்டு வெயிட்டு தெரியுது எனக்கு. ஆ இது கொஞ்சம் இது இது கொஞ்சம் தெரியுதா? ஆ ஆனால் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படி வாங்கினேன் எனக்கு அது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
எப்படியா வாங்கினேன், உனக்கு கிடச்சதா இல்லையா? நீ ஆசைப்பட்டது வந்துருச்சு உங்க கைக்கு. அப்புறம் என்ன?
Thank you for the card.
காலில் விழு, காலில் விழு, குப்புற விழு, குப்புற விழு, குப்புற விழு.
ம் விழுகுறேன் குப்பரை.
சரி, எந்த கிஃப்ட் வேணும் உனக்கு? ஃபஸ்ட்டு கொடுத்த அந்த கிஃப்ட் வேணுமா, இது வேணுமா?
எனக்கு இதுதான் வேணும். என்ன இதுக்கு பதில் ஒரு நெக்லஸ் அனுப்பியிருக்கலாம்.
ஏ
இதுக்கு பதில் ஒரு நெக்லஸ் வாங்கியிருக்கலாம்.
ம் அடுத்த நெக்லஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்.
ஆ வாவ் நல்லா இருக்கு.
ஆ
சிக்கி சிக்கிச்சா சிக்கிச்சா சிக்கிச்சா. யார் யாருக்கா மெயினாக நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு நிறையா வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஜிம்கி தான் நிறையா போடுறீங்க, வேறு கம்மல் ஏதாவது ட்ரை பண்ணுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு ஜிமிக்கி தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஜிம்கி கலெக்ஷன்ஸ் தான் என்கிட்ட நிறையா இருக்குது. இது எப்படி இருக்குது? இது என்னோட new collections. Thank you for the gift. ரொம்ப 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 நன்றி. என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.
Okay guys, பிரியாவோட gift நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பிரியாவோட லோலாக்கு நல்லா இருக்கா?
பிரியாவுக்கு வந்து எந்த கிஃப்ட் ஃபஸ்ட்டு கொடுக்கலான்னு சொல்லுங்கள். அவங்க ஃபஸ்ட்டு செலெக்ஷன் பண்ண கிஃப்ட்டை கொடுத்துடலாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன். இது அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடலாம், ஏன்னா இது அவங்களுக்கு இது செகண்ட் ஆஃப் ஆப்ஷன். ஃபஸ்ட்டு எந்த கிஃப்ட் எடுக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ம்
அதனால் எங்கே இருந்தது? எங்கம்மா?
ம் ஓ
ஆ இந்த இங்கே இருக்குது. இந்தா வச்சு பண்ணிக்கோ.
எனக்கு
ஏ இது நல்ல ஆப்ஷன் தாண்டி.
இது நல்லா இருக்கு.
சரி ஓகே, பாய் சொல்லு. ஏய் இங்கே பார்த்து பேசு.
பாய் பாய்
என்ன நிமிரவே மாட்டா தலை நிமிர்றி. நான் இப்போ பேசு.
பாய்.
என்ன பாய்?
புதுசாக யாராவது இருந்தீங்களா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்
அலப்பறை தாங்க முடியலையே இந்த அரைகுறைக்கு.
பாய்.
நல்லா இருக்கு.
Okay, thank you thank you for the gift. எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிங்க.
ஓகேங்க, பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு கிஃப்ட் கிடச்சிருக்குது. சந்தோஷமா?
ரொம்ப ஹாப்பி.
எந்த கிஃப்ட் ஃபஸ்ட்டு கொடுத்த கிஃப்ட் தான் எனக்கு என்னமோ பிடிச்சிருந்துச்சி.
ஆ சரி இருக்கட்டும், நீங்கள் கூடயே தான் இருக்கீங்க, அப்புறம் வேலைக்கு போய் எப்படி வாங்குனீங்க?
எப்படி வாங்கினேன்னா எப்படியோ வாங்கினேன்.
அது எப்படி எப்படியோ வாங்கினேன். அது நான் தான் கூடயே இருக்கிறேன், எங்கேயுமே போகல. அது இங்கேருந்து கோயம்புத்தூர் எப்படி?
இல்லை, கோயம்புத்தூர் நான் போகவெல்லாம் இல்லை.
அப்புறம் எப்படி
அது வந்துச்சு, கொ கொரியரில் கூட வந்துச்சுன்னு வச்சுக்கலாம்.
கொரியர்ல எப்படி?
அது வந்துச்சு. அது வந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க தான், நான் வாங்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேண்டப்பட்டவங்க தான். நீ ஆசைப்பட்டங்கிறதுக்கொசரம் வாங்கி அவங்களே எங்கே என்னன்னு கேட்டு அட்ரஸ் மட்டும் வாங்கி நமக்கு அவங்களே நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது
ஓ அப்படியா?
எஸ் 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 இது நான் வாங்கலை உண்மையிலேயே. நமக்கு நமக்கு வேண்டப்பட்டவங்க தான், அதெல்லாம் சொல்ல முடியாது.
யாரு?
அவங்க வந்து என் பேரை எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. வேணா உனக்கு நான் வீடியோ முடிச்சுட்டு வேணா நான் சொல்கிறேன் கண்டிப்பாக அது யார் என்னென்னு.
ஏ thank you thank you for the gift. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you so மச்சுங்க நீங்கள் வாங்கி கொடுத்ததுக்கு. Priya is so happy.
I am so happy.
Thank you thank you. ஆனால் ரெண்டு வாங்கிட்டு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
சொல்லியிருக்கலாம்ல நீங்க.
ஆ ஆமாம், ரெண்டு வாங்கியிருக்காங்க. எப்படின்னு அதை என்ன பண்ணுறேன்னு தெரியல. அவங்க பரவாயில்ல இருக்கட்டுங்க, ஒன்று யூஸ் ஆகினாலும் ஒன்று ஒன்று மாற்றி ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
Thank you.
but பிரியாவுக்கு வந்து இதை வந்து நீங்கள் கொடுக்குறதாவே கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. பட் நீ இருந்தாலும் என் கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு தெரியாமல் இருக்காது இல்லையா? உனக்கு தெரியாமல் என்ன, நானாக இங்கே எங்கேயா லோக்கல், அதாவது வேலைக்கு போயிருந்தால் கூட வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லி உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். வேலைக்கு போகாதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன், மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டாங்க.
But anyway thank you for your gift.
Thank you, எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கம்மல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேங்க, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்குவோம்.
பாய் பாய் பாய்.
புதுசாக புதுசாக யாராவது நம்ம வீடியோக்குள்ள வந்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
thank you, bye.
Thank you, bye.